Morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது 210 ரூபாயில் வரக்கூடிய பியூர் காட்டன் நைட்டிஸ். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 210. ஒன் ஆர் டூ பீசஸ் எடுக்கிறீங்கன்னா 40 ரூபாய் ஷிப்பிங்கும், மினிமம் த்ரீக்கு மேலே எத்தனை எடுத்தாலுமே ஃப்ரீ ஷிப்பிங் தான். த்ரீ த்ரீ ஆருக்கு மேலே எத்தனை எடுத்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங். பியூர் காட்டனில் வரக்கூடிய 300 GSM. செம்ம சூப்பரான குவாலிட்டி. ரஜ்வாடி மெட்டீரியல், பட்டர் காட்டன் மெட்டீரியல் ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. அகெயின் ஸோ பாந்தனி டிசைனுமே இன்றைக்கி நியூ ஸ்டாக் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது மாதிரி லேஸ் ஒர்க் நைட்டிஸும் ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு பிடிச்சதை எக்ஸாக்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா பட்டர் காட்டன் மெட்டீரியலில் வரக்கூடிய சாஃப்ட் காட்டனில் சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 210. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. இந்த மாதிரி நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து ரொம்ப அழகான ஒரு பட்டனோட ஸ்டிச் பண்ணியிருப்போம். சூப்பரான ஸ்டார் நெக்கு, டபுள் டபுள் கலர்ஸில் வரும். செஸ்ட் சைஸ் 48 இன்ச்சஸும் ஹைட் 58 இன்ச்சஸும் வரும். ஓகேங்களா? சிங்கிள் பீஸோட ரேட்டு 210. கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா red and red, coffee brown and dark brown. எல்லாமே பட்டன் மெட்டீரியல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். போட் நெக்லேயே கொஞ்சம் அட்வான்ஸ்டாக வந்தது தான் இந்த பட்டன் ஸ்டைல். ஓகேங்களாயா? சிங்கிள் பீஸ் வந்து 210க்கு மட்டும் தான் கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? மல்டிபிள் கலர்ஸ் மீன்ஸ் ஒரு 12 to 10 shades கிட்டே இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச எக்ஸாக்ட் டிசைனை அழகாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. செம்ம ப்ரீமியமான நல்ல ஒரு நச்சுன்னு ஒரு லுக்கில் இருக்கக்கூடியது. ஓகேங்களா? செம்ம சாஃப்டாக இருக்கும். பட்டர் காட்டனுங்கிறது பியோர் காட்டனில் எனக்கு லைட் வெயிட்டடாக வேணும் சிஸ்டர், ரொம்ப சாஃப்டாக இருக்கணும், எந்த ஒரு கிளைமேட்டுக்கும் எனக்கு அடாப்ட் ஆகணுன்ற மாதிரி இருக்கவங்களுக்கு this material very suitable. ஓகேங்களா? சிங்கிள் பீஸோட ரேட்டு 210 தான். நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். கிட்டத்தட்ட 12 ஷேட்ஸ் கிட்ட ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச ஷேடை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது எல்லாமே ரஜ்வாடி காட்டன் 300 GSMல வரக்கூடிய திக்கான ஃபேப்ரிக், பியோர் காட்டனில் திக்கான ஃபேப்ரிக். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் எக்ஸாக்டாக நம்ம பார்க்க போகிறது வந்து சூப்பர்வான இந்த மாதிரி ஒரு மல்டி கலர் நைட்டி. ஓகேங்களா? This exact டிசைனில் இந்த கேட்லாக்கில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேட்ஸ் பார்ப்போம். பியூட்டிஃபுல்லாக இருக்கும். டபுள் டோனில் பாந்தனி டிசைன் கொடுத்து கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்க்குறீங்க அப்படின்னா ஜஸ்ட் 210 ருபீஸ், 210. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. Coffee brown, dark violet colour shade, it's like a dark கத்திரிப்பூ colour. அப்புறம் பார்த்தீங்கன்னா dark sky blue, it's like a copper sulphate கலர்னு சொல்லுவோம். நல்ல ஒரு dark sky blue Rukmani colour. Next பார்த்தீங்க அப்படின்னா peacock blue colour, it's like a dark மயில் கழுத்து கலர். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா it's like a dark maroon shade. ஓகேங்களா? டார்க் மரூனு டோட்டலாக ஃபைவ் ஷேட்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்ச எக்ஸாக்ட் கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. செம்ம சூப்பராக இருக்குது. குவாலிட்டி எல்லாமே ப்ரீமியமான குவாலிட்டியில் தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களாயா? இது எல்லாமே ஃபுல் ஸ்டாக் இருக்குது இந்த பர்டிகுலர் டிசைனில். ஓகேங்களா?
சாரி, இந்த 5 ஷேட்ஸ் தான் ஒரு கலர். ஓகேங்களாயா? அதாவது இந்த நெக் பேட்டர்ன் தான் ஒரு இதில் வரும். அதாவது இந்த மாதிரி ரவுண்டட் பேட்டர்ன். ஃபுல் இமேஜ் வேணால் செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த பர்டிகுலர் நெக் டிசைனில் ரெட்டு, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா it's like a peacock blue colour, dark sky blue and violet. 4 shades வந்து இந்த பர்டிகுலர் நெக் சைட்ஸில் அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? இதே பர்டிகுலர் டிசைனில். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சூப்பர்வான மல்டி பிரிண்டிங் காட்டன் நைட்டி. என்ன ஃப்ளோரல் டிசைன், எதுலேயுமே உருவம் கிடையாது. இதுவுமே 300 GSMல வரக்கூடிய பியூர் காட்டன் தான். ஃபேப்ரிக் பார்த்திங்கன்னா அவ்வளோ திக்காக இருக்கும், பார்க்க பட்டு துணியாட்டம் இருக்கும். கிளாத்து கொஞ்சம் கூட டிரான்ஸ்பரன்சி இருக்காது. ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும். செஸ்ட் சைஸ் 48 இன்ச்சஸும் ஹைட் 58 இன்ச்சஸ் தாராளமாக இருக்கும். ஓகேங்களா? கலர்ஸ் பார்த்தோம்னா டார்க் மரூனு, டார்க் நேவி ப்ளூ. ஓகேங்களா? இது வந்து பீகாக் ப்ளூ கலர், மயில் கழுத்து கலரு, பாசி பயிறு க்ரீனில் ஃப்ளோரல் டிசைன், ஒயின் கலர். இது வந்து ஒயின் கலர் மீன்ஸ் நல்ல ஒரு டார்க்கு நாவல் பழ ஷேடு மாதிரி ஒரு ஷேட். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த மாதிரி ஒரு dark red colour shade, again ஒரு ஆரஞ்ச். டோட்டலாக 7 கலர் அவைலபிள் இருக்குது இந்த ஃப்ளோரல் டிசைனில். ஓகேங்களாயா? ரொம்ப அழகான பாந்தனி பிரிண்டில் ஃப்ளோரல் டிசைன் வரும். ரொம்ப சூப்பராக இருக்கும். சிங்கிள் பீஸோட ரேட்டு 210 தான். மல்டிபிளாக புக் பண்ணணும், வேறு வேறு டிசைன்ஸ் வேணும்னா எக்ஸாக்டாக நீங்கள் எடுக்கலாம். ஒரே வீடியோலேயே அவ்வளோ கலர்ஸ் லான்ச் பண்ணியிருக்கோம். ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா இந்த பர்டிகுலர் ஷேடு, இந்த பர்டிகுலர் நெக் பேட்டர்னில் வரக்கூடியது ரொம்ப அழகாக இருக்கும். இதோட ஃபுல் இமேஜ் வந்து உங்களுக்கு வேணும், எந்த ஒரு நைட்டிக்குனாலும் ஃபுல் இமேஜ் வேணும், கேட்லாக் பார்க்கணும் அப்படின்னா தாராளமாக வாட்ஸ்அப் பண்ணி வாட்ஸ்அப்பில் செக் பண்ணிகிட்டே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ஒய்லெட்டு, நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா it's like ஒரு க்ரீன் கலர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீகாக் ப்ளூ கலர், இது வந்து பீச் கலர், it's like a கனகாம்பர கலரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காஃபி ப்ரௌனு. ஓகேங்களா? டோட்டலாக 6 கலர் இருக்குது, 5 கலர் இருக்குது. இந்த பர்டிகுலர் டாட்டட் புட்டாஸ் டிசைனில் வந்து 5 கலர் அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும். சிங்கிள் பீஸோட ரேட்டு சேம் 210 மட்டும்தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இந்த மாதிரி ஒரு மல்டி கலர் நைட்டி. ரொம்ப அழகான பாந்தனி பிரிண்டிங்கில் star neck pattern with 7 inches zip. தாராளமாக ஃபிட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான ஒரு எக்கனாமிக் பைப்பிங் கொடுத்து கவரேஜ் பண்ணியிருப்போம். கோல்டன் பைப்பிங் கொடுத்து சூப்பராக இருக்கும். Coffee brown, peacock blue colour, green colour, pink shade, கரும் பச்சை. ஓகேங்களா? டோட்டலாக பார்த்தீங்கன்னா 5 ஷேடு அவைலபிள் இருக்கியா. ஸோ உங்களுக்கு வேணுங்கிறத எக்ஸாக்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த பர்டிகுலர் நெக்கில் 5 கலர் இருக்குது கரும்பச்சையோடு சேர்த்து. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா சூப்பர்வான ஒரு அழகான லேஸ் ஒர்க், ஓகேங்களா? லேஸ் ஒர்க் பண்ணியிருப்போம். ரொம்ப அழகாக இருக்கும். டிசைன் எல்லாமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஃபுல் இமேஜ் வேணால் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப அழகான ஒரு லேஸ் கொடுத்துருப்போம். நைட்டிக்கு கான்ட்ராஸ்டடான கலரில் தான் நம்ம லேஸ் ஒர்க் பண்ணியிருப்போம், ஓகேங்களாயா? 7 இன்ச்சஸ் சிப்பு. இது வந்து நீட்டான ஒரு ஃப்ளோரல் டிசைனில் வரக்கூடியது. ஃபுல்லாகவே ஸ்டிச்சுடு தான். ஃப்ரில் மாதிரி போட பிடிக்காதுன்றவங்க இந்த மாதிரி சூஸ் பண்ணலாம். ரொம்ப அழகாக இருக்கும். சிங்கிள் பீஸோட ரேட்டு சேம் 210 மட்டும்தான். Dark navy blue, it's like a pastel ஒரு பீச் கலர் மாதிரி ஒரு ஷேட், ஓகேங்களா? நல்ல ஒரு soft peach colour with sky blue colour, அதுக்கு கான்ட்ராஸ்டடாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் பாட்டில் க்ரீன், கரும்பச்சையில் ரெட் கலர் காம்பினேஷன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா it's like அ ஒரு மாதிரி டார்க் அரக்கு கலர் சொல்லுவோம்ல, அந்த கலரில் சாண்டல் கலர் ஒர்க்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா it's like a mehndi yellow சொல்லுவோம்ல, மருதாணி கலர், அதில் வந்து ரெட் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா it's like a dark ஒரு பீச் ஷேட் மாதிரி ஒரு ஒயலட் ஷேட் மாதிரி வரும். அதில் ஸ்கை ப்ளூ கலர் ஒர்க் பண்ணிக்கோம். ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா reddish maroon colour with lace work. Next பார்த்தோம் அப்படின்னா peacock blue with red colour, நல்ல ஒரு டார்க் ரெட்டு, ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தோம்னா coffee brown, it's like a செங்கல் பொடி ஆரஞ்சு மாதிரி ஒரு ஷேடில் கிரே கலர் ஒர்க் பண்ணியிருப்போம். டோட்டலாக கிட்டத்தட்ட 4, 8, 10 கலர் அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச கலரை ஈஸியாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் டிஃப்ரெண்ட்டான ஒரு நெக் பேட்டர்னில் தான் நம்ம கொடுத்துருக்கோம். ரொம்ப அழகாக இருக்கும். ஷேட்ஸ் எல்லாமே சூப்பரான க்யூட் ரங்கோலியோடு வரக்கூடியது, உருவம் கிடையாது. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது சூப்பர்வான 5 ஸ்டிச்சஸ் காட்டன் நைட்டி. நம்மள்ட்ட பயங்கர டிமாண்டில் போகக்கூடியது. கிட்டத்தட்ட 12 பீசஸ் அவைலபிள் இருக்குது. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஃப்ளீட்டட் காட்டன் நைட்டி ரொம்ப அழகாக இருக்கும். சிங்கிள் பீஸ் 210 மட்டும்தான். வித் 7 இன்ச்சஸ் போட்டு இருக்கிறதுனால தாராளமாக ஃபிட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா violet with black, red with black, ஓகேங்களா? ரெண்டுமே காம்பினேஷனாக தான் நம்ம அவைலபிள் கொடுத்துருக்குறோம். ஸோ உங்களுக்கு பிடிச்ச ஷேடை எடுத்துக்கோங்க. ரெட்டு வித் பிளாக்கோட உல்டா கலர் பார்த்திங்கன்னா பிளாக் வித் ரெட்டு, அப்புறம் வயலட் வித் பிளாக்கோட உல்டா கலர் பார்த்திங்கன்னா பிளாக் வித் ஒயலட், ஓகேங்களா? எல்லாமே டபுள் டபுள் கலரோட தான் வரும். ஸ்கை ப்ளூ வித்து இது வந்து ஒரு மாதிரி ஸ்டீல் ப்ளூ கலர் மாதிரி வரும். ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய பேர்ட்ட இந்த கலர் இருக்காது. Steel blue with sky blue ரொம்ப சூப்பரான காம்பினேஷனு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா maroon with green, green with maroon, ஓகேங்களா? ரொம்ப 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 அழகாக இருக்கும். ஷேட்ஸ் எல்லாமே அவ்வளோ ஒரு ட்ரெடிஷ்னல் கலர் டச்சோடு வரக்கூடிய கலர்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா it's like a mehndi yellow, ஓகேங்களா? மருதாணி colour with red colour, maroon red, red with மருதாணி கலர், ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா ராணி pink with sky blue, Sky blue with Rani pink, 5 ஸ்டிச்சஸோடு வரும். சூப்பராக இருக்கும் ஒர்க் எல்லாமே. வித்து 7 இன்ச்சஸ் ஜிப்பு ஃப்ளீட்ஸோடு வரக்கூடியது. ஸோ தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். 10 பீசஸ் ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அழகான you neck கொடுத்து சூப்பரான 5 ஸ்டிச்சஸோடு கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். போட உள்ளே இது மாதிரி கிளாத்துமே கொடுத்துருப்போம். அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஓகேங்களாயா? ஸோ உங்களுக்கு பிடிச்சதை எக்ஸாக்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.